வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்ல இருந்து நான் உங்க விக்கி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு இப்போ 2K கிட்ஸோட ஃபேவரட்டான நம்ம TTF வாசனுக்கு வந்து ஜோதிடம் பார்க்க போகிறோம். மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப படாத பாடுபட்டுட்டாப்புல, ஜெயிலுக்கு போய் அப்படி இப்படின்னு ரொம்ப இப்போ ரொம்ப படம் நடிக்க போறேன்னு சொல்லி அதுவும் கொஞ்சம் இழுத்துட்டு கிடக்கு போல.
கஷ்டமாக போகுதுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா கஷ்டங்கள் தான் நம்ம வாழ்க்கையை வந்து செதுக்கி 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 சூப்பராக எடுத்து போகும்.
TTF வாசனுக்கு வந்து இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
TTF வாசனுங்க ஐயா பேரு.
ttfvasan.
ஆமாங்க ஐயா.
வயசு
23ங்க ஐயா.
டிடிஎன் பாசி என்ற ஜாதகருக்கு நிரந்தரமா தெரியும். டிடிஎன் பாசி என்ற ஜாதகருக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல குணம், நலமான கிரகம் உள்ள உள்ளத்தில் பிறந்தவர் தான். இவர் வந்து லக்னத்துல மக்கள்கிட்ட பல விதமான பொருள்களை வாங்கணும், நம்ம பெருமையாகணும்னு நினைச்சவர் இல்லை. வயசு 23. டிடிஎன் பாசி என்ற டிடிஎன் பாசி என்று சொல்லப்பட்டவர் நல்ல மனக்கூடியவர் தான். அப்படி ஒன்று பலவித திறமை உள்ளவர் இல்லை. ஆனால் வேணும்னு இவர் மேலே திடீர்னு வந்து சில பல படிகளை போட்டி இவரை எங்கேயாவது வச்சாதான். ஆனால் கிரகத்துக்கு நல்ல வாய்ப்பு உள்ளவர், நலமான ராசி உள்ளவர். ஆனால் சில நேரம் வந்து இவருடைய பேர்ல பலவித புகழான பேர் இருந்தாலும் இவருடைய நேரங்கள் சரின்னு சொல்ல இடம் இல்லை. இந்த நேரம் சரியில்லாத இடம் வரப்பட்ட சித்திர மாசம் வரைக்கும் இவர் நேரம் சரியில்லை. இவர் வந்து தக்ககுணம் இருந்து இவர் முயற்சி பண்ணி எதுவும் நல்லபடியா இருந்தாலும் சித்திரை மாசம் முடிகிற வரையும் இவருக்கு கொஞ்சம் நேரம் பத்தாததான் இருக்கும் ஐயா. அந்த சித்திரம் முடிஞ்சாதான் இவருக்கு நல்ல நேரம்.
ஐயா
இதுவரையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தீரணும் ஐயா.
ஐயா
அதை வரையும் அவர் வந்து முன் கோபம் எடுக்கக்கூடாது. எடுத்த காரியம் இவரால் முடிக்க முடியும்னா இந்த சித்திரை வரப்பட்ட சித்திரை வரையும் அப்படி ஐயாவுக்கு ஒரு மாற்றங்களா இருக்கும். இது ஒண்ணு நான் ஆண்டவன் இல்லை, சாமி இல்லை, ஒரு மனிதனா இருந்து சொல்றேன். ஜாதகர் வந்து ஒருவரை நம்பி இறங்குறது தவறு. இவர் புகழுக்கு நல்லது நல்லபடியா இருக்கலாம். ஆனா அந்த சித்திரம் முடிஞ்சாதான் நான் சொல்லுவேன். இப்பொழுது இவருக்கு நேரங்கள் பத்தாதுன்னு நிச்சயமா சொல்லுவேன். நேரம் சரியில்லை.
நேரம் சரியில்லை. சொன்னேன்.
சித்திரம் முடிகிற வரையும் சரிப்படாது. தீட்டு பாசனம் இந்த ஜாதக ராசிப்பா தீட்டன் பாசனுக்கு காசு கன்னியாகுமரி தானே இருக்கிறியா? நம்ம உள்ளவர் தான். வேற எதை நினைச்சாரு? ஆதிகிரகம் உள்ளவர். அவர் ஆதிகிரகத்தை நமக்கு பெருமை கொடுக்கப்பட்டவர். அப்படி இலக்கணம் கெட்டது கொடுத்தாலும் பரவாயில்ல. தீட்டன் பாசனம் சாமிலாம் நல்ல சாமி தான், லட்சுமி கடாட்சம் தான், குறையில்லை. ஆனா நேரம் சரியில்லை.
பணம்லாம் இருக்கும்ங்கிறீங்களா? பணம் காசுலாம் இருக்கும், பணம் காசுலாம் குறை இல்லாம இருக்கும்.
அதுல குறையில்லை, நேரம் சரியில்லை, அவ்வளவுதான்.
ஆ ஆ
அவர் புகழ் பெற்றவர் தான்.
ஆ
வயசுதான் சின்ன வயதுங்கிறீங்க, ஆள் வந்து பெருமை பேர்பட்டவர் தான். ஆனா இப்ப நேரம் அவருக்கு சரியில்லைங்க.
ஆ சரியில்லை.
சரி, சித்திரை மாசம் வரையும் போக முடியாது.
அவர் பெரிய ஆவாங்களா? பெரிய நடிகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் படம்
வாய்ப்பு இப்ப இல்லைங்க, கொஞ்சம் நேரம் சரியில்லை. சித்திரை வரையும் நேரம் சரியில்லை. அவர் நினைச்சா ஆக கிரகமா இருக்கு.
ஆ ஆ
வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்பு இருக்குங்க. யாராவது ஆ
ஆனா நல்ல புண்ணியமா அவரோட கெட்டவர்னு சொல்லல.
ஆ ஐயா, அரசியல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
அரசியல்ல கொஞ்சம் டிம்மா தான் இருக்கும். ஏன்னா இந்த சித்திரம் முடிஞ்சாதான் நான் சொல்லுவேன்.
ஆ ஆ
இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது. அவர் எவ்வளவு வசதி இருந்தாலும் அதை வரையும் இருக்கும். அது எனக்கு ஒத்து வராது. சித்திரம் முடிஞ்சாதான் நான் அதை பார்த்து.
ஒத்து வராது.